அத்தியாயம் பதினேழு. வாக்குவாதம். ராஜகுமாரி அலிஷாவிற்கு ஆறுதல் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது அலிஷா வேகமாக அவளது வீட்டிற்குள் நுழைந்தாள். அவள் பின்னாலே ராஜகுமாரியும் உள்ளே நுழைந்தாள். சாய்வு நாற்காலி ஒன்றில் கண்களை மூடியவாறு அலிஷாவின் அப்பா வருந்தி கொண்டிருந்தார். அவரது காலை பிடித்தவாறு கீழே அமர்ந்து அழுது கொண்டிருந்தாள் அலிஷாவின் அம்மா. அவர்கள் இருவரும் உள்ளே வரும் காலடி சத்தத்தை கேட்ட அலிஷாவின் அப்பா, அவர்கள் எதற்காக வீட்டிற்கு உள்ளே வருகிறார்கள்? அவர்களை வெளியே போகச் சொல்லப் போறியா? அல்லது நான் வெளியே போகவா? என்று கண்களை மூடி கொண்டே கோபத்தில் கேட்டார். கண்களை துடைத்து கொண்டே எழுந்த அவளது அம்மா, வெளியே போடி, வெளியே போ என்று சொல்லிக் கொண்டே அக்கம் பக்கம் பார்த்தாள். தூணின் அருகே இருந்த துடைப்பத்தை பார்த்ததும் வேகமாக அதனை கையில் எடுத்து, மரியாதையாக வெளியே செல். ஒரே பிள்ளை என்று உன்னை ஆசை ஆசையாக வளர்த்தேன். முன்பின் தெரியாத ஒருவனை நீ காதலிக்கிறாய் என்று தெரிந்தும் உனக்கு அனுமதி கொடுத்தோம். ஆனால் இப்படி செய்து விட்டு வந்து நிற்கிறாயே என்று சொல்லிக் கொண்டே துடைப்பத்தால் அலிஷாவை அடித்தாள் அவளது அம்மா. இன்னும் எத்தனை அடி வேண்டும் என்றாலும் அடித்து கொள்ளுங்கள். ஆனால் என்னை வீட்டை விட்டு மட்டும் போகச் சொல்லாதீர்கள் அம்மா. எங்களுக்கு உங்களை விட்டால் வேறு ஆதரவு யாரு? என்று அழுதாள் அலிஷா. இவ்வாறு அலிஷா சொல்லி முடிப்பதற்குள் ஐந்தாறு அடி அடித்து விட்டார் அலிஷாவின் அம்மா. அதனால் பொறுமையை இழந்த ராஜகுமாரி வேகமாக அவர் அருகே சென்று துடைப்பத்தை பிடுங்கிவிட்டு, உங்களது நோக்கம் என்ன? உங்கள் பிள்ளை சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பது தானே? பின் எதற்காக அவளை காயப்படுத்துகிறீர்கள்? வாழ்க்கை என்பது பகலில் ஓடுவதும் இரவில் உறங்குவதும் அல்ல. ஒவ்வொரு நிமிடத்தையும் அர்த்தமுள்ளதாக வாழ்வது தான் என்று சொல்லும் நேரம், வாயை மூடு. இப்படி பெண்ணும் பெண்ணும் காதல் செய்வது தான் அர்த்தமுள்ள வாழ்க்கையையா? கதைகளில் கூட இப்படி கேவலமாக யாரும் இருந்ததில்லை என்று சொல்லிக் கொண்டே எழுந்தார் அலிஷாவின் தந்தை. எது கேவலம்? இதுவா? முன்பின் தெரியாத ஒருவனை கண்ணில் காட்டி விருப்பத்தை கேட்டுவிட்டு அவனை பற்றி பிறர் சொல்வதை காதால் கேட்டுவிட்டு மட்டும் அவனை மணந்து கொள்ள வைத்து மணமுடித்த அன்றே பிறந்தது முதல் கட்டி காப்பாற்றிய உடலை அவனிடம் காட்டுவதும் பெண்மையை கொடுப்பதுவும் தான் வாழ்க்கையா என்று ராஜகுமாரி கேட்கும் நேரம், அப்படி ஊரார் போல் இருக்க கூடாது என்று தான் அவள் காதலை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம் என்று அலிஷாவின் அம்மா கூறினாள். பின் எதற்காக இப்பொழுது என்னை நிராகரிக்கிறீர்கள்? நான் ஒரு பெண் என்பதனாலா? காதல் யார் மீதும் வரலாம். அதற்கு அன்பும் அக்கறையும் ஒவ்வொருவரை ஒருவர் புரிந்து கொள்ளும் குணமும் தான் முக்கியம்.
என்று ராஜகுமாரி சொல்லும் நேரம், ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டால் கல்யாணம் செய்யலாமா? அது அண்ணன் தங்கை என்று எந்த உறவாக இருந்தாலும் தவறில்லையா என்று கேட்டுக்கொண்டே சில அடிகள் முன்னால் எடுத்து வைத்துவிட்டு, அது தவறு. அன்பு அண்ணனிடம் இருந்தும் கிடைக்கும், அப்பாவிடம் இருந்தும் கிடைக்கும். அதற்காக அவர்களை எந்த பெண்ணும் மணந்து கொள்ள மாட்டாள். ஏனென்றால் அது அன்பு மட்டும்தான், காதல் இல்லை. அப்படி அவர்கள் மீது காதல் வந்தால் அது சரியா? இல்லை, அது தவறு. உடன் பிறந்தோர் மீது காமம் தோன்றுவது தவறிலும் தவறு பெருந்தவறு என்று அலிஷாவின் அப்பா கூறினார். ஆமாம், காமம் வந்தால் அது தவறு தான். அது உடன் பிறத்தோர் மீது மட்டும் அல்ல, யார் மீது காமம் வந்தாலும் தவறு தான். ஆனால் நாங்கள் ஒருவர் மீது ஒருவர் வைத்திருப்பது காதல், காமம் அல்ல என்று ராஜகுமாரி சொல்லும் நேரம், எல்லா கருமமும் ஒன்று தான் என்று அலிஷாவின் அம்மா கூறினாள். இல்லை, முதலில் அந்த எண்ணத்தை மாற்றுங்கள். அழகான தேகத்தை பார்த்தோ அல்லது தேக நிறத்தை பார்த்தோ அல்லது தேக அமைப்பை பார்த்தோ அல்லது ஏதோ ஒன்றை காரணமாக வைத்து பிறர் மீது வருவது தான் காமம். ஆனால் காதல் அவ்வாறு இல்லை. இவர்தான் நமக்கு எல்லாம். இவர்தான் தனக்கு துணையான ஜீவன். தன் எஞ்சிய வாழ்வை உடனிருந்து கழிக்க தகுதியான ஒரே உயிர் இது தான் என்று அறிந்த பின் அந்த புனித ஆத்மாவிற்கு தன் தேகத்தை பரிசாக கொடுப்பது தான் காதல். இங்கே காதல் என்பது தேகத்தை தீண்டுவது என்றால் மோகத்தின் பொழுது தீண்டுவது மட்டும் அல்ல, சோகத்தின் பொழுது கண்ணீரை துடைக்க கன்னத்தை தொடுவதும் தான். தோல்வி என்றால் முதுகை தட்டி ஆறுதல் சொல்வதும் தான். வெற்றி என்றால் தோளில் தட்டி வாழ்த்து சொல்வதும் அடங்கும். எந்த உணர்விலும் சரிபாதி பங்கெடுத்து கொள்ளுதல் தான் காதலே தவிர இரவில் இணைவது மட்டும் அல்ல என்று ராஜகுமாரி கூறினாள். இவ்வாறு அலிஷாவின் தந்தையும் தாயும் மாறி மாறி கேட்கும் கேள்விகளுக்கு ராஜகுமாரி சரியான விளக்கம் கொடுத்தாள். ஒன்றரை மணி நேரம் வாக்குவாதத்தின் பின் அலிஷாவின் அம்மாவும் அப்பாவும் மேற்கொண்டு பேச முடியாமல் வாயடைத்து நின்றார்கள். கட்டாயம் நம் பெற்றோர்கள் சம்மதம் சொல்லி விடுவார்கள் என்று அலிஷா சற்று நிம்மதி அடையும் நேரம். இன்னும் ஒரே வருடத்தில் நான் என் பேரன் அல்லது பேத்தியை கொஞ்ச வேண்டும். அது தத்தெடுத்ததாக இருக்கக்கூடாது. என் மனைவி எவ்வாறு அவள் வயிற்றில் சுமந்த இவளை பெற்றெடுத்தாளோ அதுபோல் இவள் இவளது வயிற்றில் பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்து என் கையில் கொடுக்க வேண்டும். அவ்வாறு முடியும் என்று என்றால் உங்கள் திருமணத்திற்கு நான் சம்மதம் கொடுக்கிறேன். அவ்வாறு முடியாது என்றால் இந்த நொடியே இருவரும் வெளியே செல்லுங்கள் என்று ராஜகுமாரியை பார்த்து சொல்லிவிட்டு, இதற்கும் ஏதாவது விளக்கம் கொடுத்து இவள் என்னிடம் வாக்குவாதம் செய்தாள் என்றால் நான் விஷம் குடித்து தற்கொலை செய்து கொள்வேன். அதன் பின் நீங்கள் இருவரும் என்னவும் செய்து கொள்ளுங்கள் என்று அலிஷாவின் அப்பா கூறினார். இதற்கு பதில் எதுவும் சொல்ல முடியாது என்பதனால் அலிஷாவும் ராஜகுமாரியும் ஒருவர் முகம் ஒருவர் பார்த்து சோகமடைந்தார்கள்.